ஓம் நமசிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நமசிவாய. நம்ம திருவாசகத்துல மாணிக்க வாசகரோட வரிகள் வந்து இது வரைக்கும் 23 வரிகள் பார்த்திருக்கோம். இன்னைக்கு அடுத்த 4 வரிகளை பார்க்க போறோம். அதனோட விளக்கமும் நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி வீடியோஸ் பார்க்காதவங்க, இந்த 23 வரிகளோட விளக்கத்தை பார்க்காதவங்க யாராவது பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்னோட Travel With Radii YouTube சேனல்ல இருக்கு. Travel With Radii 2.0 அப்படின்ற யூடியூப் சேனல்ல இருக்கு. ஸோ நீங்க போய் எப்ப வேணா பார்த்துக்கலாம். உங்களுக்கு எப்ப வேணுமோ திரும்ப திரும்ப கேட்கணுமோ அப்போ அத்தனை தடவை நீங்க கேட்டுக்கலாம். ஓகே, நம்ம இப்ப அடுத்த 4 வரிகளுக்கு போகலாம். இந்த வரிகள்ல சிவபெருமானோட கருணையையும் எல்லையே இல்லாத அன்பையும் எல்லையே இல்லாத தன்மையையும் விளக்கி சொல்லியிருக்காரு. பொல்லாத செயல்கள் செய்யற நான் எப்படி உன்னை புகழ்றதுக்கு வழி ஏது அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகரே அந்த காலத்துல கேட்டிருக்காருன்னா, இந்த காலத்துல நம்ம எல்லாம் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல, நீங்களே சொல்லுங்க. இந்த வரிகளோட விளக்கத்தை தான் பார்க்க போறோம். கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தேதி. நெற்றி கண்களை உடைய சிவபெருமான் தன்னோட நெற்றி கண்களை திறந்து நீங்க என்னை பார்த்ததுனால நான் இங்க வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கவாசகர் மனமுருகி சொல்றாரு. அடுத்த வரிகள், எண்ணுதற்கு எட்டா கழலிறைச்சி. அதாவது என்னோட எண்ணத்துக்கே எட்டாத அளவுக்கு பேரழகு கொண்ட சிவபெருமானே, உங்களோட பாதங்களை தொழுது நான் இங்க நிக்கிறேன் அப்படின்னு அந்த ஒரு பூரிப்போட அந்த உங்களுக்கு அந்த அந்த வரிகளை சொல்லும் போதே உங்களுக்கு அந்த மாணிக்க வாசகர் எந்த அளவுக்கு ஒரு பூரிப்போட அதை சொல்லியிருப்பாரு அப்படின்றத அது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது இல்லையா? சோ அவ்வளோ பேரழகு மிக்க சிவபெருமானே, உங்களோட பாதத்தை தொட்டுட்டு நான் இங்க நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமா சொல்றாரு. விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளக்கொலியாய். அதாவது இந்த வானத்தை நிரப்பி இந்த பூமியை நிரப்பி அதை விட மிக உயர்ந்த ஒரு ஒரு தேஜஸ், ஒரு ஒளி பொருந்திய பயங்கரமான ஒரு தேஜஸ் இருக்கிற சிவபெருமானே, எண்ணிறந்து எல்லை இல்லாதானே நின் பெரும் சீர். எல்லையே இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு புகழ்ல இருக்க என்னோட சிவபெருமானே, பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். அதாவது நான் இவ்ளோ பொல்லாதவனா இருக்க நான் உங்களை போய் நான் எப்படி புகழ்றது, என்ன வார்த்தைகள் கொண்டு நான் உங்களை புகழறது, என்ன சொல்லி நான் உங்களை புகழறது அப்படின்னு தன்னை வந்து அவ்வளோ தாழ்த்திக்கிட்டு சிவபெருமானை வந்து அவ்வளோ வந்து எப்படி சொல்றது, ஒரு டை ஹார்ட்டடா வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்த பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவர் வந்து திருவாசகத்தை எழுதியிருக்காரு. திருவாசகத்தை அறியார் ஒரு வாசகத்தையும் அறியார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. திருவாசகம் தேன் அமுது போன்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கான அர்த்தம் வந்து இதை படிக்கும் போதும் அதனோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கும் போதும் கண்டிப்பா அவங்க எல்லாருக்குமே புரியும். ஸோ அதான் நம்மளோட பொல்லாத செயல்கள் செய்யற நான் வந்து உங்களை எப்படி புகழறது, என்ன மாதிரி உங்களை புகழறது, என்ன வார்த்தைகளை கொண்டு புகழறது அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் அவ்வளோ வந்து மனதுருகி எழுதியிருக்காரு. மாணிக்க வாசகர் அவரையே பொல்லாதவர்னு சொன்னா அப்ப இந்த கலிகாலத்துல இருக்கிறவங்களெல்லாம் நம்ம என்ன சொல்றது? ஏன் நம்மளே கூட எவ்வளோ வந்து பாவ செயல்கள் நம்ம செஞ்சிருப்போம்னு நமக்கே தெரியாது இல்லையா? தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய விஷயங்கள் நம்மளே அறியாம கூட பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அப்ப நம்மலாம் வந்து என்ன சொல்றது? இப்ப நம்ம வந்து இந்த பாடல் வரிகளை படிக்கிறதுக்கே நம்ம வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்களா இருக்கணும். அடுத்த 4 வரிகளை சந்திப்போம். ஓம் நமசிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நான் உங்க Travel With Radii. அடுத்த வீடியோல சந்திப்போம்.